ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ group four இன்னும் பத்து நாள் தான் நெருங்கிடுச்சு. இந்த silapathikarathuலேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும். அதனால் வந்து இந்த இந்த வரிகள் கொடுத்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த வரிகள் நமக்கு புரியலன்னா இதுவாச்சும் வந்து நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் கொஞ்சம் பாருங்கள் தயவுசெய்து. யார் யார் வீடியோனா கொஞ்சம் பாருங்கள் தயவுசெய்து. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியுது, உண்மையிலேயே சொல்கிறேன். இது அப்புறமா வந்து இந்த கம்பராமாயணம் இந்த வரிகள்லாம் கொஞ்சம் புரியாது. ஆனால் இதெல்லாம் வீடியோ பார்க்க சொல்ல கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு தெளிவாக அதில் இன்ச்சு பை இன்ச்சுப்பாக வந்து ஒரு ஒரு வார்த்தைக்கும் அர்த்தம் சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நமக்கு புரியும். அதனால் தயவுசெய்து வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் கொஞ்சம் பார்த்து எப்படியாவது வந்து இந்த மாதிரி group fourல வந்து வேலை வாங்கிறதுக்கு பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான ரேஷியோ வந்து ரொம்ப அதிகம். அதனால் வந்து கொஞ்சம் பாருங்கள், டெக்னாலஜி கொஞ்சம் யூஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம டெக்னாலஜி வந்து நம்ம இந்த காலத்தில் இல்லை, இப்போ நம்ம யூஸ் பண்ணி நம்ம இருந்தும் நம்ம நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அதனால் வந்து நல்லா கண்டிப்பாகவே புரியுது. அதே வந்து இதை ப பாடத்தை படிங்க. நீங்கள் எத்தனை முறை படித்தாலும் வந்து ஒரு ஒரு புரிதல் இல்லாத நிலமை இது. இந்த சொல்லும் பொருளும் கூட இதில் இந்த பாட்டு சொல்லும்போது அந்த சொல்லும் பொருளை கூட சொல்கிறாங்க. அதனால் அதோடு சேர்ந்த அந்த சொல்கிறதுனால இந்த அந்த சொல்லும் பொருள்லாம் புரியுது, நம்ம மனசில் நல்லாவே பதியுது. அதனால் தயவுசெய்து கொஞ்சம் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து கண்டிப்பாக இந்த இந்த முறை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.